காதுர் ரஹ்மான் ரஹ்மானுடைய அடியார்கள் முதல் தன்மை என்னவென்றால் அல்ல தீனையும் ஷூ ந அ இந்த பூமியிலே பணிவாக அவர்கள் நடந்து செல்வார்கள் அறிவினர்கள் ஒய்தா ஹா தமொஹமுல் ஜாஹிலு ந காலு சலாமா அறிவினர்கள் அவர்கள் வாதம் செய்தால் தர்கித்தால் அவர்கள் அமைதியான முறையில் அமைதியான முறையில் அவர்களுக்கு பதில் கூறி சலாமை கூறி அவர்கள் அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார்கள் இரவுடைய நேரங்களில் மூன்றாவது தன்மை இரவுடைய நேரங்களில் அவர்கள் இன்று நிலையிலும் சுஜூதுடைய நிலையிலும் ரஹ்மானுக்கு முன்னால் அல்லாஹுவை ரப்பை வணங்கி கொண்டிருப்பார்கள் நான்காவது தன்மை அல்லாஹுடத்திலே யா நரக வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று எல்லா நேரங்களிலும் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பார்கள் ஐந்தாவது தன்மை அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தால் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள் கஞ்சத்தனத்தையும் காட்ட மாட்டார்கள் அதற்கு இடைப்பட்ட நிலையில் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக செலவு செய்வார்கள் ஆறாவது தன்மை அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்க மாட்டார்கள் ஏழாவது தன்மை கொலை செய்ய மாட்டார்கள் எட்டாவது உபச்சாரம் செய்ய மாட்டார்கள் ஒன்பதாவது தன்மை அவர்கள் பொய் சாட்சி கூற மாட்டார்கள் பத்தாவது தன்மை அதாவது வீணான கண்ணியம் கண்ணியம் இல்லாத இடங்களை இடங்களுக்கு அவர்கள் செய்தால் வீணான காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கோ செயல்களை அவர்கள் பார்த்தால் அதை விட்டு கண்ணியமான முறையில் அவர்கள் கடந்து சென்று விடுவார்கள் பதினோராவது தன்மை அல்லாஹுடைய வசனம் அவர்களுக்கு ஓதி காமிக்கப்பட்டால் செவிடர்களை போன்றும் குருடர்களை போன்றும் அதன் மீது அப்படியே விழமாட்டார்கள் பனிரெண்டாவது தன்மை அல்லாஹிடத்திலே தன்னுடைய குடும்பத்தை அல்லாஹ் என்னுடைய மனைவிமார்களை குழந்தைகளை என்னுடைய கண்களின் குளிர்ச்சியாக ஆக்கு முத்தக்கின்களுக்கு இமாமாக எங்களை ஆக்கு என்று அல்லாஹுவை அழைத்து கொண்டிருப்பார்கள் இந்த பனிரெண்டு தன்மைகள் ரஹ்மானுடைய அடியார்களுடைய தன்மைகள் இவர்கள் சாதாரணமான அல்லாஹுடைய அடியார்கள் அல்ல அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் ரஹ்மானுடைய அடியார்களாக விசேஷமான அல்லாஹ்வுடைய அடியார்களாக அல்லாஹ் சில மனிதர்களை ஆக்குவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு வழிகளை ஆக்குகிறான் இந்த தன்மைகளை செயல்படுத்துவதன் மூலம் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் இதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக அல்லாஹு ஆலமீன் கூறியது போல நரகத்திலிருந்து எம்மை பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய அமல்களை நாம் தேடுவோமாக யார் நரகத்திலே நுழைந்தார்களோ குறைவாக நுழைந்தாலும் சரி அதனுடைய வாசனையை நுகர்ந்தாலும் சரி அதை விட கேவலம் எதுவும் இல்லை யார் சொர்க்கத்திலே நுழைந்தார்களோ அவர்கள்தான் நிச்சயமாக வெற்றியாளர்கள் அல்லாவி அல்லாவிடத்திலும் பூமிங்களிடத்திலும் நாளை மறுமையிலும் அவர்கள்தான் கண்ணியமானவர்கள் அல்லாஹ் அல்லா ஆலமின் அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய வாக்கியத்தை கொடுப்பானாக இந்த தன்மைகளை கேட்டோம் கண்ணியத்துக்குரியவர்களை மீண்டும் நீங்கள் சென்று குர்ஆனை திறந்து இந்த தன்மைகளை மீண்டும் ஒருமுறை படியுங்கள் வீடுகளுக்கு சென்றால் உங்களுடைய மனைவிகளையும் குழந்தைகளையும் உங்கள் உறவினர்களையும் அழைத்து இந்த தன்மைகளை அவர்களுக்கு படித்து காட்டி அவர்களுக்கு எழுத கூறி இதிலே நீ இருக்கிறாய் என்ற தன்மை உனக்கு தேவைப்படுகிறது இன்னும் ரஹ்மானுடைய அடியார்களின் உன் பெயரை சேர்ப்பதற்கு என்று சோதிட்டு அதை நாம் செயல்படுத்துவதற்கு பிறரையும் ஏவுவோமாக அல்லாஹ் அப்புல்லாலமின் அதற்கு அருள் செய்வார் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதற்கு உதவி செய்வார்